Welcome to MKPG.
Hi hello எல்லாருக்கும் வணக்கம்ங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புறாங்க ஒரு இடத்துல வந்து காலையில் குமியுதுங்க. அது என்ன இடம்ன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சும்மா ஏர்லி மார்னிங் நானும் என் பையனும் மார்க்கெட் போயிட்டு அப்படியே ஃபிஷ் வாங்கிட்டு பீச் ஓரமாக வந்துட்டு இருந்தோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புறாங்க வந்து ஒரே இடத்துல இறங்கி இப்படி பறந்து போகிறத நாங்கள் பார்த்தோம். சரி, எவ்வளோ அழகாக இருக்கே சொல்லிட்டு நம்ம போய் பார்த்தோம். அது இடம் எங்கேயும் இல்லைங்க, நம்ம சென்னையில் மெரினா பீச்சில் காலையில் ஒரு 4:30 மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க, பீஜன் லவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மெரினா பீச்சுக்கு போங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ புறாங்கங்க. இது ரொம்ப ரொம்ப கம்மி, ஏன்னா நாங்கள் போன டைமிங் ரொம்ப லேட்டு. ஸோ நாங்கள் போகும்போது ஆல்ரெடி ஒரு 10 இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஏர்லி மார்னிங் போனீங்கன்னா ஒரு லட்சக்கணக்கான புறாங்களை நீங்கள் ஒரே இடத்துல பார்க்கலாம். ஸோ ஒரு ஆயிரக்கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுவே கம்மி தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2000 3000 புறாங்க நாங்கள் பார்த்தோம். ஸோ நீங்கள் போகும்போது இன்னும் அதிகமாக இருக்கும். என்ன காரணம், இங்கே ஏன் இவ்வளோ புறாங்க வருதுன்னு சொல்லிட்டு நான் விசாரித்தேன். அப்போ தான் வந்து இதுக்காக ஒரு டீம் வந்து இங்கே ஒர்க் பண்ணுறாங்களாம். ஸோ அவங்க வந்து டோனர்ஸ் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க வந்து இந்த புறாங்களுக்கு தேவையான ஃபுட்டை வந்து அவங்க வந்து டொனேட் பண்ணிடுறாங்களாம். ஸோ ஒரு குடோன், ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு பேர் வந்து ஃபுட் குடோன்னு சொல்கிறாங்க பீஜனுக்கு. நம்மளால் முடிஞ்ச ஃபுட்டை கூட அங்கே கொடுத்தோம்னா புறாங்களுக்கு வந்து நீங்கள் போடலாம், தீவனமாக கொடுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டுங்க. மக்காச்சோளம், கம்பு, புறாங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அத்தனையும் வந்து ஒரு 4:30 மணிக்கு ஒரு 10 பேர் அந்த மாதிரி வந்து தூவிக்கிட்டே போகிறாங்கங்க. ஸோ அதை வந்து எடுக்கிறது சாப்பிட்றதுக்காக தான் இந்த புறாங்கெல்லாம் இங்கே வந்து இறங்குது. ஸோ புறாங்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த டீம் வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, ரொம்ப வருஷமாக அந்த டீம் வந்து இதுக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இவ்வளோ நாளாக வரேன் போகிறேன். சண்டே ஆச்சுன்னா நான் ஒரு பெட் மார்க்கெட் இருக்குது. ஸோ நான் மெரினா பீச் தாண்டி தான் போகிறேன் வரேன். இந்த விஷயம் எனக்கு இது வரைக்கும் தெரியாது. ஸோ எந்த சேனல்லையும் நான் இது வரைக்கும் நான் பார்த்ததும் கிடையாது. ஸோ இதை பார்த்து நான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ நம்ம ஒரு பீஜன் லவராக இருந்து நம்ம வந்து இதை போய் பார்க்கலனா எப்படின்னு சொல்லிட்டு தான் கிட்ட போய் நான் பார்த்தோம். பையனும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணான். ஸோ இதை ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவே அதிகாலையில் வந்து நிறைய பேர் வராங்க. ஸோ வாக்கிங் வரவங்களும் சரி, இந்த புறாக்களோட பசங்களை விட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த பசங்க சிரித்து விளையாடுறது, அந்த பறவைங்களை பார்க்குறது, ஸோ அதுங்களுக்கு ஃபுட்டு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே நடந்துச்சு. ஸோ நான் கேமரா எதுவுமே கொண்டு போகல, நான் ஃபோனில் தான் சும்மா ரெக்கார்ட் பண்ணி போட்டேன்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த மாதிரி புறாங்களை என்ஜாய் பண்ணணும் சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போங்க. இது மாதிரி நிறைய பேக்ரவுண்டில் புறாங்க பறக்கிறது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்படியே ரேஸ் விடுறது மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்களும் போயிட்டு கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போய் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை வந்து நம்ம சேனலில் போடணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோவை மேக் பண்ணியிருந்தேன். ஸோ நாங்கள் என்ஜாய் பண்ண மாதிரி நீங்களும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க, இந்த இடத்துக்கு போவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களால் முடிஞ்ச ஃபுட்டை நீங்கள் காலைல போகும்போது கொண்டு போங்க. நாங்கள் எங்களுக்கு தெரியாது, இல்லைன்னா நாங்கள் போய் கண்டிப்பாக ஏதாவது ஃபுட்டு நான் புறாங்களுக்கு கொண்டு போய் நான் போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் ஏதாவது முடிஞ்ச ஃபுட்டை கொண்டு போயிட்டு அங்கே போட்டிங்கன்னா புறாங்க வந்து சாப்பிட்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அங்கேயே வைக்கிறது நான் பார்க்கல. ஸோ தண்ணி கூட நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஏதாவது வாட்டர் பாட்டில் அங்கே கொடுத்தீங்கன்னா கூட ஸோ புறாங்களுக்கு தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ வெயில் சீசன்றதால அதை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட அந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் பார்க்குறேன்.